பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். BEHIND EVERYTHING short story சேனல்லேருந்து இது உங்கள் சாந்தா. நேர்மறை எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் இவை இரண்டிற்கும் வாழ்விற்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது. இதில் எது இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்பதை கூறுவதற்காகவே இந்த பதிவு. இரண்டு கதைகளை இப்பதிவில் இணைத்திருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் இந்த இரண்டு கதைகளின் முழு அர்த்தம் உங்களுக்கு புரிந்து வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு ஒரு சில ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். இதில் முதல் கதை. ஒரு காட்டில் கருவுற்ற ஒரு மான் குட்டி ஈனும் நிலையை அடைந்தது. அப்போது கருமேகங்கள் சூழ்ந்து கனமழை வருவதற்கான அறிகுறிகள் தென்பட்டன. அதே நேரத்தில் அங்கே காட்டுத்தீயும் பற்றி எரிந்து கொண்டிருந்தது. மான் திரும்பி பார்த்தது. அங்கே ஒரு வேடன் அம்பை குறிவைத்து நின்று கொண்டிருந்தான். மற்றொரு பக்கமோ ஒரு புலி பசியுடன் சுற்றி கொண்டிருந்தது. ஒரு கருவுற்ற மான் பாவம் தனியாக என்ன செய்ய முடியும்? அதற்கு வலியும் வந்துவிட்டது. தப்பியோட முடியாத நிலை. நான்கு பக்கங்களும் சூழ்நிலை சரியில்லாத நேரம். என்ன நடக்கும்? மான் பிழைக்குமா? குட்டியை ஈனுமா? குட்டி பிழைக்குமா? இல்லை காட்டுத்தீ எல்லாவற்றையும் அழித்து விடுமோ? வேடனின் அம்புக்கு இரையாகுமா? புலியின் பசிக்கு புசியாகுமா? என்ற பல கேள்விகள் இருக்கிறது. மான் தன் கவனம் முழுவதையும் சிதறடிக்காமல் நேர்மறை எண்ணத்தை கொண்டு தன் குட்டியை ஈனுவதிலேயே மனம் செலுத்தியது. அப்போது மழை மின்னல் தாக்கியதால் வேடன் பார்வை இழந்தான். எய்தப்பட்ட அம்போ புலியை நோக்கி புலியை தாக்கி புலியும் இறந்துவிட்டது. தீவிர மழை காட்டுத்தீயை அணைத்து விட்டது. கடைசியாக மான் அழகான ஒரு குட்டி மானை ஈன்றெடுக்கிறது. இரண்டாவது கதையாக, ஒரு பாலைவனத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த ஒருவன் குடிக்க தண்ணீர் இல்லாமல் மயங்கி விழும் நிலைக்கு வந்துவிட்டான். தாகத்தால் உயிர் போய்விடுமோ என்று நினைத்தபோது தூரத்தில் ஒரு குடிசை போல ஏதோ ஒன்று தெரிந்தது. மிகவும் கஷ்டப்பட்டு அவன் அந்த இடத்திற்கு சென்று விட்டான். அங்கே ஒரு கையால் அடித்து இயக்கும் பம்பும் அதன் அருகில் ஒரு ஜாடியில் தண்ணீரும் இருந்தன.
ஒரு அட்டையில் யாரோ எழுதி வைத்திருந்தார்கள். அது என்னவெனில், ஜாடியில் உள்ள தண்ணீரை அந்த பம்பு செட்டில் ஊற்றி அடித்தால் தண்ணீர் வரும். குடித்துவிட்டு மறுபடியும் ஜாடியில் தண்ணீரை நிரப்பி வைத்து விட்டு செல்லவும் என்று எழுதியிருந்தது. அந்த பம்போ மிகவும் பழையதாக இருந்தது. அது இயங்குமோ தண்ணீர் வருமோ என்ற சந்தேகம் அதிகமாக இருந்தது. அது இயங்காவிட்டால் அந்த தண்ணீர் வீணாகிவிடும். அதற்கு பதிலாக அந்த பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரை நாம் குடித்துவிட்டால் தாகமும் தணியும், உயிர் பிழைப்பதற்கு உத்தரவாதமும் இருக்கும் என்று அவன் யோசித்தான். ரொம்ப நேரம் யோசித்த பிறகு தண்ணீரை குடித்து விடுவதே புத்திசாலித்தனம் என்று முடிவும் எடுத்தான். பிறகு அவன் மனசாட்சி அதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஒருவேளை அதில் எழுதி வைத்திருப்பது போல் அந்த பம்ப் இயங்குவதாக இருந்து அது இயங்க தேவையான அந்த தண்ணீரை குடித்து விட்டால் இனி தன்னை போல தாகத்தோடு வருபவர்களுக்கு அது பயன்படாமல் போக நானே காரணமாகி விடுவோமே என்று அவன் மனசாட்சி எச்சரித்தது. அவன் அதற்கு மேல் யோசிக்கவில்லை. ஆனது ஆகட்டும் என்று அந்த பம்பில் அந்த தண்ணீரை ஊற்றிவிட்டு அதை அடித்து இயக்க ஆரம்பித்தான். தண்ணீர் வர ஆரம்பித்தது. தாகம் தீர வேண்டிய அளவிற்கு தண்ணீர் குடித்தான். பிறகு அந்த ஜாடியை நிரப்பி திரும்ப அங்கே வைத்து விட்டான். அவன் மனம் குளிர்ந்தது. நாம் அவசியமான காலத்தில் அனுபவிப்பதை அடுத்தவருக்கும் அதே போல பயன்படும்படி விட்டு போக வேண்டும். எந்த நன்மையும் நம்முடன் நின்று விடலாகாது. இத்தகைய இரண்டு பதிவுகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் சரியானவையே. நேர்மறை எண்ணங்கள் உங்களை வாழ வைக்கும், எதிர்மறை எண்ணங்கள் உங்களை அடியோடு அழித்துவிடும். ஆகையால் எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்போம், எதிர்மறை எண்ணங்களுடைய மனிதர்களையும் தவிர்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல பதிவு உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் வரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தா. நன்றி, வணக்கம்.